உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது கடமை, எமது கௌரவம், எமது கட்டுப்பாடு என்று உரைத்திருக்கிறார். தமிழ் சான்றோர் மக்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, நாளைய வரலாறே, இன்றைய மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் சிறந்தாண்டு வணங்கி பேசப் போகிறேன் தலைப்புள் இறங்கி. தமிழர் வரலாற்றில் என்றோ மாண்டு போன வீரமரபு மீண்டும் மறுபுறப்படுத்தது. சருகாக சருகாக நெறிப்பட்ட தமிழன் மீண்டும் மலையாக எழுந்து நிமிர்ந்தான். அடிமை விலங்குகளால் பிணைக்கப்பட்டு நீண்ட நெடுங்காலமாக தூங்கிக் கொண்டிருந்த தேசம் இன்று விழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தேசிய எழுச்சிக்கு காரணம் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு அன்று பிறந்த கடைக்குட்டி சிங்கம் மேதகு பிரபாகரன் அவர்கள். தந்தையின் பெயர் வேலுப்பிள்ளை, தாயின் பெயர் பார்வதி. தந்தை அரசு ஊழியர் என்பதால் அடிக்கடி பணியிட மாற்றம் ஏற்படும். அப்படி பணியிடம் மாறி மட்டக்களப்புக்கு சென்ற பொழுது அங்கே தனது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்தார் பிரபாகரன் அவர்கள். படிப்பதை விட படிப்பதை விட தந்தை தன்னிடத்தில் பேசுவதையும் தந்தை நண்பர்களிடத்தில் பேசுவதையுமே அதிகமாக கேட்டிருக்கிறார் பிரபாகரன் அவர்கள். அகிம்சையே வேலுப்பிள்ளையின் வழி. ஆனால் பிரபாகரனுக்கோ நேதாஜியும் பகத்சிங்கையும் தான் பிடித்திருக்கிறது. அவர் படித்ததும் அவர்களை பற்றித்தான். பாட புத்தகங்களை படிப்பதை விட அரசியல் புத்தகங்களை படிப்பதிலேயே பிரபாகரனுக்கு மிகுந்த ஆர்வம். அரசியல் புத்தகங்களை படித்த ஒருவன் அடுக்களைக்குள் அம்மாவின் மடியில் படுத்துக் கொண்டு கதை கேட்க வாய்ப்பில்லை அல்லவா? எழுந்தான், கிளர்ந்தான். ஒரு முறை இலங்கையில் வீசிய இனவெறி காற்று இச்சிங்கத்தின் சிரத்தை கிளர்ந்தெழச் செய்தது. எதற்காக தமிழர்கள் ஒடுக்கப்பட வேண்டும்? ஏன் தமிழர்கள் தாக்கப்பட வேண்டும்? தமிழர்களின் உரிமையை பறிக்க சிங்களர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் என்று தன் நண்பர்கள் மத்தியில் கேள்விகளை எழுப்பினார். அவர்கள் அடித்துக் கொண்டே இருப்பார்கள், நாம் வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமா என்று பல கேள்விகளை தன் நண்பர்கள் மத்தியில் எழுப்பினார். பதில் திறந்தும் சொல்ல தயங்கினார்கள் தன் நண்பர்கள். தயக்கத்தை தடுத்து நிறுத்தி அனைத்தையும் ஒடுக்க வேண்டும் என்றால் நாம் ஆரம்பிக்க வேண்டும், அனைத்தையும் ஒடுக்க வேண்டும் என்றால் நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஒரு முறை பிரபாகரன் வீட்டில் கதவை தட்டும் சத்தம். நள்ளிரவு பனிரெண்டு மணி இருக்கும். வேலுப்பிள்ளை எழுந்திருத்து பார்த்தார். இருபது முப்பது காவல் ஆய்வாளர்கள். அதில் ஒரு அதிகாரி கேட்டார், பிரபாகரன் எங்கே என்று. வேலுப்பிள்ளை திரும்பி பார்த்தார், பிரபாகரன் வீட்டில் இல்லை. அப்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது, விடிய விடிய ஈழத்தமிழர் கதை கேட்டதும் தமிழர் சிங்கள இனவெறி கதைகள் எல்லாம் கேட்டதும் இதற்காகத்தானா என்று. எதற்காக எதற்காக இலங்கையில் வீசிய இனவெறி காற்றை தடுத்து நிறுத்துவதற்காக. இலங்கையில் வீசிய இனவெறி காற்றை தடுத்து நிறுத்துவதற்காக. அதன் பின் இலங்கை சென்றார் பிரபாகரன். இலங்கை ஆட்சியாளர்களிடம் அரசியல் மொழியல்ல ஆயுத மொழியே சிறந்தது என்று உணர்ந்துவிட்டு மீண்டும் இந்தியாவிற்கே திரும்பினார். வடக்கே இமயமும் தெற்கே குமரியும் கொண்டது நம் பாரத நாடு. வடக்கே இமயமும் தெற்கே குமரியும் கொண்டது நம் பாரத நாடு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பேன் என்று முரசு கொட்டி முடியாட்சிக்கு முடுதல் நடத்தி மக்களாட்சி மலர்ந்து மனம் வீசும் நம் பாரத பூமி. முடியாட்சிக்கு முடுதல் நடத்தி மக்களாட்சி மலர்ந்து மனம் வீசும் நம் பாரத பூமி. நயவஞ்சகர்களாம் சிங்களர்களின் நாட்டாமை எல்லை மீறிய காலம், அடிமைத்தனம் தலைவிரித்தாடிய நாட்டில் நயவஞ்சகர்களாம் சிங்களர்களின் நாட்டாமை எல்லை மீறியது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை இல்லை அனைவருக்கும் தாழ்வு என்று உணர்ந்துவிட்ட நேரத்தில் உதித்தனர் தலைவர்கள் எட்டு திசையெங்கும். அவர்கள் ஒத்திசைவு இல்லாத காரணத்தினால் மீண்டும் இலங்கைக்கே சென்றார் பிரபாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி தம் இயக்கத்தின் பெயரை தமிழீழ விடுதலை இயக்க புலிகள் என்று மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி தம் இயக்கத்தின் பெயரை தமிழீழ விடுதலை புலிகள் என்று மாற்றினார். ஆம், சிங்கள இனவெறி தாக்குதல்களிலிருந்தும் சிங்கள இனவெறி தாக்குதல்களிலிருந்தும் சிங்கள இனவெறி தாக்குதல்களிலிருந்து தமிழர்களை மீட்டுவிட வேண்டும். அதற்கு தமிழர்களுக்கென்று தனியான தாயகம் தேவை, அது தமிழீழம் தான் என்று உரைத்திருக்கிறார். இயக்கத்தின் மூலம் பல்வேறு இளைஞர்களை ஒன்று திரட்டி மனக்கட்டுப்பாட்டோடும் உடல் கட்டுப்பாட்டோடும் வளர்த்திருக்கிறார். இவ்வியக்கத்தின் மூலம் தமிழ் விரோதிகள் அனைவரையும் கொலை செய்துவிட்டு மீண்டும் இந்தியாவிற்கே திரும்பினார் பிரபாகரன். சிங்கள இனவெறி தாக்குதலிலிருந்து மீட்டெடுப்பதற்காக இயக்கப்பட்ட அந்த இயக்கம், அந்த இயக்கத்தில் உள்ள ஒவ்வொரு இளைஞர்களையும் மனக்கட்டுப்பாட்டுடன் உடல் கட்டுப்பாடுடன் வளர்த்திருக்கிறார் பிரபாகரன் அவர்கள். இலங்கையில் கிடைக்காத அன்பும் அரவணைப்பும் ஈழத் தமிழர்களுக்கு தமிழகத்தில் கிடைக்கிறது என்றார். இலங்கையில் கிடைக்காத அன்பும் அரவணைப்பும் ஈழத் தமிழர்களுக்கு தமிழகத்தில் கிடைக்கிறது என்றார். சிங்கள இனவெறி தாக்குதல் தாங்க முடியாமல் சிங்கள இனவெறி தாக்குதல் தாங்க முடியாமல் இலங்கையிலும் தப்பித்து வந்த ஒவ்வொரு தமிழர் மீதும் இந்தியாவில் இருக்கும் அரசியல்வாதிகள் முதல் தலைவர்கள் வரை அனைவரும் அனைவரும் அன்பும் அரவணைப்பும் பாசமும் செலுத்த ஆரம்பித்தார்கள். அதன் பின்னர் எம்ஜிஆர் போன்ற உள்ளிட்ட தலைவர்கள் எம்ஜிஆர் போன்ற உள்ளிட்ட தலைவர்கள் அந்த இயக்கத்திற்கு பல்வேறு கருவிகள் வாங்கி கொடுத்தார்கள். அதன் மூலம் இயக்கமானது வலுப்பெற்றது. மக்களின் உரிமைகளை அடகு வைக்காது உறுதியோடு போராடும் எங்கள் தேசிய தலைவன், தமிழினத்தின் ஒப்பற்ற தேசிய தலைவன், விடுதலைகளால் போராட்டங்களால் நிகழும் இழப்புகளை பற்றி கூறும் பொழுது ஒவ்வொரு உயிரும் உன்னதமானது, ஒவ்வொரு உயிரும் உன்னதமானது என்று அறிவேன். ஆனால் உயிரிலும் மேலானது எமது உரிமை, எமது கடமை, எமது கௌரவம், எமது கட்டுப்பாடு என்று உரைத்திருக்கிறார். உயிரிலும் மேலானது எமது உரிமை, எமது கடமை, எமது கண்ணியம், எமது கட்டுப்பாடு என்று உரைத்திருக்கிறார். நாங்கள் போர் விரும்பிகளோ ஆயுத ஏற்பிகளோ அல்ல. பேச்சுவார்த்தைக்கு எப்பொழுதும் நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். மக்களின் தேசிய பிரச்சனைகளுக்கு அரசு தீர்வுகளை எடுக்குமானால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு எப்பொழுதும் தயாராக இருக்கோம் என்று கூறியிருக்கிறார். அவரின் சிந்தனையில் கட்டி எழுப்பப்பட்ட மாபெரும் தமிழீழ விடுதலைக்கான போராட்டத்தை தொடர்ந்த நாள் முதல் இறுதி நாள் வரை அவர் பேச்சும் கொள்கையும் மாறவே இல்லை. கடைசி ஒரு போராளி இருக்கும் வரை போராடவே நின்றார். அதை செய்தும் காட்டினார். எம் மக்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், எம் மக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. எம் மக்களின் போராட்ட களத்தில் உள்ள எம் மக்களின் போராட்ட களம் பெருமைக்குரியது. காலம் காலமாக சிங்கள பேரினவாதிகளால் காலம் காலமாக சிங்கள பேரினவாதிகளால் ஏமாற்றப்பட்ட எம் தமிழின மக்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழின இதய துடிப்பு தமிழின போராட்டத்திற்காகவே துடிக்கும் என்றார். தமிழன் இதய துடிப்பு தமிழின போராட்டத்திற்காகவே துடிக்கும் என்றார். நாளை பரம்பரை ஒன்று உருவாக வேண்டும். அவர்கள் அறிவு ஜீவிகளாக, ஆற்றல் மிக்கவர்களாக, தேசத்தின் மீது பற்றாளராக உருவாக வேண்டும். அவர்களே இச்சமுதாயத்தின் நிர்மாணர்களாக, நிர்வாகிகளாக, ஆட்சியாளர்களாக உருப்பட வேண்டும் என்றார். ஆட்சியாளர்களாக உருப்பெற வேண்டும் என்றார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் இச்சமுதாயத்தில் இருக்கிறார். அவர் ஒரு அரசியல்வாதி ஐயா சீமான் அவர்கள். பேசும் அனைத்து மேடைகளிலும் தமிழ் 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 என்று மேல்நாட்டு கலாச்சாரம் எவ்வளவு இருந்தாலும் வெறும் தமிழை மட்டுமே பேசும் எம்.
முதல் பரிசு பெறும் பெண்மணி டி மோனிகாஸ்ரீ, புனித ஜேம்ஸ் மேல்நிலைப்பள்ளி, சூராணம். இரண்டாம் பரிசை பெறும் பெண்மணி டி வி கீர்த்தனா, புனித ஜேம்ஸ் மேல்நிலைப்பள்ளி. இந்த பரிசினை வழங்குபவர் தாயமங்கலம் கார்த்திக், முன்னாள் வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் மாதாபுரம் செல்வராஜ் அலன் பில்டர்ஸ். இந்த இருவரும் இணைந்து இப்பரிசினை வழங்குகிறார்கள். ரூபாய்.